நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் இலக்கியா சீரியல் ரிவ்யூ. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாப்போமா அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, ஒரு பக்கம் ஆரவாரத்தோட ஒரு பக்கம் நம்ம கௌதம வீட்டுக்குள்ள வரவேற்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் காத்துன்னு இருக்காங்க. ஆனா மறுபக்கம் நம்ம கௌதமே இல்லாத அந்த வீட்டுக்கு எதுக்குடா வீடு அப்படின்ற பேரே ஒரு பக்கம் இவங்களுக்கு ஒரு மாதிரியா இருக்கு. எல்லாரும் ஒரு பக்கம் தவிச்சு போயிட்டு தவிச்ச வாய்க்கு தண்ணி கொடுங்கடா அப்படின்ற மாதிரி இவங்க தவிச்சு போனவங்களுக்கு கௌதமா காட்டுங்கடா அப்படின்ற மாதிரி தான் ஒரு பக்கம் போயின்னு இருக்கு. சரி, இப்படியெல்லாம் ஒரு பக்கம் நடந்திருந்தாலும் அதே சமயத்துல மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, கரெக்டா நம்ம அஞ்சலி இருக்காங்களா, அவங்க வந்து ஒரு பக்கம் பால் பாயசத்தை சாப்பிட்டு இருக்காங்க. அந்த சமயத்துல கரெக்டா அவங்க அப்பா வந்துடுறாரு, பல ஆடு ஒரு அடி கொடுக்குறாரு. நீ பேசுனதெல்லாம் கேட்ட, நீ ஒரு குடும்பத்தவே நாசம் பண்ணிட்டு உனக்கும் உங்க அம்மாளுக்கும் பால் பாயாசம் கேக்குதா, அந்த சொத்தை எல்லாம் நீ எப்படி வாங்குறான்னு சொல்லிட்டு நானும் பாக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு கழுத்தை பிடிச்சிடுற ஒரு பக்கம். இதுக்கு மேல நீ என் பொண்ணே இல்லடி, உன்னால பொண்ணு இருக்கிறதுக்கே தகுதியற்றவன், உன்னை ஃபர்ஸ்ட் சாவடிக்கணும், உன்னை பெத்தாலே உங்க அம்மா அவளும் அதே மாதிரி தாங்கிறா, நீ அதே மாதிரி தாங்கிற, உங்க ரெண்டு பேரால தான் அந்த குடும்பம் நாசமா போறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் ரொம்பவே வேதனையோட பேசினு இருக்காரு. அதே சமயத்துல நம்ம இலக்கியாவோட அம்மா வந்துடுறாங்க. எதுக்கு என்ன சாபம் கொடுக்குறீங்க பொட்ட பிள்ளைக்கு, ஏதோ தெரிஞ்சோ அறிஞ்சோ புரிஞ்சோ புரியாமையோ, ஏய் நீ பேசாதடி, உன்னாலதான் என் வாழ்க்கை இந்த அளவுக்கு இருக்கு, நீயும் மகளும் சேர்ந்துதான் என்ன இந்த நிலைமைக்கு வர வச்சுக்க, இல்ல நான் ஏன் இப்படி பண்ணுக்க போறேன், நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து சேர்ந்துதான் என்ன ஒரேடியா ஒழிச்சு கட்டிங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி வாய்க்கு வந்தபடி பேச ஆரம்பிச்சேன். இதனால கோபம் அடைஞ்ச நம்ம தலைவன் பலா பலா நடிக்கிறான். இங்க என்ன பண்றதெல்லாம் பண்ணிட்டு தங்கச்சி பழி சொல்ற அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கேட்டு அடிக்க ஆரம்பிச்சாங்க. அதே சமயத்துல நம்ம கௌதம் எங்க போனாரு என்ன ஆனாரு எதுவுமே தெரியாம ஒரு பக்கம் தேடி தேடி பார்ப்போமான்னு தேடினேக்கிறாங்க. எஸ்எஸ்கேவுக்கு இந்த விஷயம் எப்படியோ ஒண்ணு காத்து வாக்குல போய் சேர்ந்தது. எஸ்எஸ்கே உடனே போன் பண்றாரு, யாருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்களா நம்ம ஜானுவுக்கும் மறுபக்கம் பைரவிக்கும். என்ன பைரவி, நீ ஆசைப்பட்ட மாதிரியே உன் பிள்ளையும் மருமகளும் வீட்டை விட்டு துரத்திட்டு போல ரொம்பவே சந்தோஷமா. டேய் எஸ்எஸ்கே தேவையில்லாம பேசாத, நானே என் புள்ள எங்க போனான்னு சொல்லிட்டு தேடினுக்கிறேன். என்னது உன் புள்ளை அவ்வளவு பிடிக்குமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அவன் தானா என் உலகம், அவன் இல்லாத உலகத்துல நான் இருக்கவே மாட்டேன் அப்படி இப்படின்னு சொல்றதுல, அப்ப இருக்காத, உன் புள்ள இன்னும் கொஞ்ச நேரத்துக்கு எங்கேயோ தெரியாத இடத்துக்கு போயிட போறான், அவனை அவ்வளவுதான் பார்சல் பண்ண போறான் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. இதை கேட்டதும் என்னடா சொல்ற அப்படின்னு சொல்லிட்டு, உன் புள்ள பீச்ல வந்து ஃபீல் பண்ணான், அவன் ஒரு அனாதைன்னு சொல்லிட்டு நான் அவனுக்கு ஒரு அந்த இடத்துல கீ கொடுத்துருக்கேன், உன்னோட அம்மா இங்கதான் இருக்கா, உன்னை பெத்தவன் இவன் தான், முடிஞ்சா போய் தேடி கண்டுபிடிச்சுக்கோன்னு சொல்லிட்டு அவனுக்கே தெரியாத ஒரு ஊருக்கு அனுப்பிச்சு. அந்த ஊர் சாதாரண ஊர் இல்ல, அந்த இடத்துல போயிட்டு வேணாம் சொன்ன பேரை கேட்டாங்கன்னா அங்க மிகப்பெரிய ஒரு பிரச்சனை ஆயிரும், அடுத்த செகண்டே வெட்டு குட்டு தான் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் அவதூறா பேசிடுறாங்க. இதனால பைரவிக்கு ஒரு பக்கம் பயம் ஏற்பட்டுருது. என்னடா சொல்றான் இவன் இப்படியெல்லாம் சொல்றான், இதுல எதனா பிரச்சனை வருமா விலங்கு வருமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் சிந்திக்க ஆரம்பிக்கிறாங்க. பாப்போம் இன்னும் என்னென்ன பிரச்சனை எல்லாம் வரப்போகுதுன்னு சொல்லிட்டு, எப்பா சாமி இதுக்கு மேல என்னால தாங்க முடியாதா சாமி அப்படின்ற மாதிரிதான் ஒரு பக்கம் போயின்னு இருக்கு. சரி இதெல்லாம் ஒரு பக்கம் போகட்டும்னு சொல்லிட்டு விட்டாலும் மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, ஜானகி இருக்காங்களா, அவங்க தானே நான் 10 மாசம் சுமந்து தான் பெக்கலாம், மத்தபடி எல்லாத்துக்கும் அவனுக்கு எனக்கு தான் உரிமை இருக்கு, நான் அவனை விட்டு தர மாட்டேன், எதுக்காகவும் அவனை விட்டுட்டு நான் போக மாட்டேன், அவன் இல்ல நான் அடுத்த செகண்டே செத்துருவேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் வாய்க்கு வந்தபடி பேசின்னு இருக்கான். இதை கேட்கும் போது நம்மளுக்கு ஒரு பக்கம் கஷ்டமா தான் இருக்கும், என்னடா இது குடும்பம் இந்த அளவுக்கு ஃபீல் பண்ணியே இருக்கேன்னு சொல்லிட்டு. என்னங்க பண்ண முடியும், நடந்து நடந்து போச்சு, அடுத்து என்ன நடக்குமோ அதை தான் நம்ம பார்த்தாகணும், வேற வழியும் இல்லை, வேற ஆப்ஷனும் இல்லை, பொறுமையா பொறுத்து இருந்து தான் ஆகணும். ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்பதான் நாம் போற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் வரும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா see you. நன்றி, வணக்கம்.